நாளைக்கு முக்கியமான நாள், மறக்க முடியாத நாள், வருஷத்தில் ஒரே ஒரு நாள் வரக்கூடிய நாள், சரிங்களா? இதை நீங்கள் மறக்காமல் இந்த நாளை நமக்கு பயனுள்ளதாக நீங்கள் பயன்படுத்திக்கங்க. புரியுதுங்களா? நமக்கு யார் எல்லாருக்கும் பண கஷ்டம், யாருக்கு தான் பண கஷ்டம் இல்லை? எல்லாருக்கும் இருக்குது. இந்த நாளில் இந்த பண கஷ்டத்தை நம்ம நீக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சத்தாட்ட நம்ம வேண்டி கேட்டுக்கிறோம். என்னன்னு கேளுங்க. நம்ம காலையில் எழுந்து நீங்கள் பூஜைலாம் பண்ண வேணாம், குளிக்க வேணாம், எதுவுமே செய்ய வேணாம். பல்லை மட்டும் வளைக்கங்க. வளைக்கின்னு நீங்கள் பூஜையில் உட்காருங்க. உட்காந்து ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு வெள்ளை தாள் எடுங்க, எடுத்து பென் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்கள் மனசில் எவ்வளோ கஷ்டம் இருக்கும், அந்த பண கஷ்டம் நமக்கு எவ்வளோ இருக்குது சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன தேவைன்னு கேளுங்க. அதை எவ்வளோ உங்கள் மனசில் எவ்வளோ தேவைன்றதை நீங்கள் அந்த பேப்பரில் எழுதுங்க. நாளைக்கு எட்டாம் தேதி, எட்டு மாதம் எட்டு, நீங்கள் எழுத போகிற டைமு எட்டு, ட்ரிபிள் எயிட். இந்த எட்டு எட்டு எட்டு, இந்த எட்டு ட்ரிபிள் எயிட் வந்து இந்த பிரபஞ்சத்தாண்ட நம்ம என்ன கேட்குறோமோ அது கண்டிப்பாக நமக்கு கொடுக்கும். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் அந்த நேரம் கரெக்டாக எட்டு மணி தவறவே விடக்கூடாது. அந்த எட்டு மணிக்கு எட்டு வா எட்டு தடவை அந்த வேர்ட்ஸ் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ. இப்போ உங்களுக்கு பணம், நான் ஒரு சா ஒரு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். ட்ரிபிள் எயிட் போட்டுங்க. ட்ரிபிள் எயிட் கோடிக்கணக்கில் பணத்தை நான் ஈர்க்கிறேன் சொல்லி எழுதுங்க அதில். அப்போது உங்களுக்கு இவ்வளோ பணம் நமக்கு இருந்தால் நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அவ்வளவும் உங்களுடைய அந்த நீங்கள் அந்த அப் அப்படியே நடக்கிற மாதிரி இவ்வளோ பணம் வந்தால் நம்ம எப்படி இருப்போம்ன்றத நீங்கள் மனசார நீங்கள் நினச்சி அந்த ஒரு கனவுல நீங்கள் போய் இருக்கிற மாதிரி சந்தோஷமாக நீங்கள் அதை நீங்கள் அதை எழுதுங்க. எத்தனை முறை எழுதணும்? எட்டு முறை தான் எழுதணும், அதுக்கு மேலே எழுதிடக்கூடாது. அந்த எட்டு மணி கரெக்டாக அந்த எட்டு மணிக்கு நீங்கள் இந்த பூஜை ரூமில் உட்காந்து இதை நீங்கள் இந்த பேப்பரில் எழுதி உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ எங்கன்னா நம்ம அடிக்கடிக்க பார்க்கக்கூடிய இடமா பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதில் இதில் இதுக்கு அப்பால வந்து உங்களுக்கு பணம் வந்து கண்டிப்பாக வரும். இந்த பிரபஞ்சம் வந்து இந்த இந்த ட்ரிபிள் எயிட்டில் வருஷத்தில் ஒரு நாள் இந்த எட்டு மணிக்கு இந்த நேரத்தில் இந்த இந்த நம்ம எழுதணும் எழுதணும்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த பணத்தை கண்டிப்பாக வர வைக்கும். நம்ம பணத்தை ஈர்க்க முடியும். அது எந்த விதம்லாம் நமக்கு சொல்ல முடியாது. அது அதை நடத்தி கொடுக்கும். சரிங்களா? இதை நீங்கள் தவறவே விடாதீங்க.
நீங்கள் ஆஃபீஸில் இருக்கலாம், வீட்டில் இருக்கலாம், நீங்கள் எங்கே வேணாலும் இருக்கலாம். இதுக்கு ஒன்றும் பூஜை ஒன்றும் இல்லை. அப்போது நீங்கள் ஒரு வெள்ளை சீட்டு எடுத்து இதை எழுதி அந்த பிரபஞ்சத்தாண்ட நீங்கள் வேண்டிக்கிட்டு எனக்கு இந்த பணம் வரணும் ஈர்க்கணும் பண்ணிட்டு வேண்டிக்கிட்டு நீங்கள் உங்கள் பீரோவில் வச்சுங்க, பர்ஸில் வச்சுங்க, நீங்கள் ஆஃபீஸுக்கு போகிற பையில் வச்சுக்கோங்க, அன்றாடம் பார்க்குற மாதிரி வச்சுக்கோங்க அதை. சரிங்களா? அதுக்கப்பால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த பண ஈர்ப்பு சக்தி உங்களுக்கு வேலை செய்யும், உங்களுக்கு பணம் வருமா கண்டிப்பாக. இதை தவற விடாதீங்க. வருஷத்தில் ஒரே ஒரு நாள் தான், இந்த நாள் மட்டும். இந்த டைமு எட்டு மணி, அந்த எட்டு ஐம்பத்தி ஒம்போதுக்குள்ளே தான் நடக்கணும் இது எல்லாமே. சரிங்களா? இதே மாதிரி இதை த காலையில் தவறு காலையிலேயே எழுதிருங்க. அதை காலையில் தவற விட்டிங்கன்னா நைட் எட்டு மணிக்கு பண்ணலாம். ரெ ரெண்டு முறைலாம் எழுதக்கூடாது, ஒரே ஒரு முறை தான் எழுதணும். ரெண்டாவது முறை நீங்கள் இந்த காலையில் நான் எழுதலை, என்னால் முடியல, நான் வெளியே இருக்கேன், நான் வீட்டில் இல்லைன்னு சூழ்நிலை அமைஞ்சிருந்தால் நைட் எட்டு மணிக்கு நீங்கள் தவறாமல் இதை எழுதிடுங்க. சரிங்களா? இதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். இதனால் பலன் அடைஞ்சு நீங்கள் நல்லா இருக்கணும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வருஷத்தில் ஒரே ஒரு நாள் நாளை வருது, அதனால தான் நான் இன்றைக்கி கொடுக்குறேன். இதை தவறாமல் இதை பண்ணி நம்ம எல்லாரும் நம்ம பலன் அடையுமாறு அந்த பிரபஞ்சத்தாட்ட கேட்டுக்கங்க. பிரபஞ்சத்தாண்ட நம்ம அந்த நாளில் அந்த டைமில் அது நடக்கும், அந்த நேரத்தில் கேட்கணும். அதுதான் அங்கே இல்லைங்களா? அந்த நேரம் நமக்கு இந்த நாளில் வந்திருக்கு. நீங்கள் நாளைக்கு இதை செய்யுங்க. சரிங்களா? செஞ்சு பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. Thank you.